உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞருமான na.muthukumar அவர்களுடைய பட்டாம்பூச்சி விற்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியில அடுத்த கவிதையை நம்ம வாசிக்க போறோம். இந்த கவிதையினுடைய தலைப்பு தான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பாகவே இருக்கிறது. அப்ப இந்த கவிதையின் மூலமாகத்தான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்பது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்றத எளிமையாக அறிந்து கொள்ள முடிகிறது. சரி, அந்த கவிதை எப்படி தோன்றி இருக்கிறது, அந்த கவிதை எப்படி தன்னுடைய வாழ்வை வாழ்ந்து இருக்கிறது அப்படின்றத நான் வாசிக்கிறேன், அதை கேளுங்களேன். 13 வயது இருக்கும். பாலத்தின் அருகே பார்த்தேன் அவனை. na.muthukumar ஐயாவுக்கு 13 வயசு இருக்குமா. அப்ப பாலத்துக்கு கிட்ட ஒரு பையனை பாக்குறாராம். அடுத்து பாருங்க, நேற்று பூக்கடை, போன வாரம் பஜார் வீதி என இடம் மாறுதலே குறிக்கோளாய் இருக்கிறது அவன் வாழ்வு. 13 வயசுல பாலத்துக்கு கீழே இல்ல பாலத்துக்கு பக்கத்துல அந்த பையனை பார்த்திருக்காரு. நேத்து பூக்கடை கிட்ட அந்த பையனை பார்த்திருக்காரு. போன வாரம் பஜார் வீதியில அந்த பையனை பார்த்திருக்காரு. இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமாக அந்த பையனை na.muthukumar அவர்கள் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப இடம்பெயர்தலையே தன்னுடைய குறிக்கோளாக அந்த பையன் வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, குடையை மல்லாத்தி அதில் பரப்பி இருந்தான் சரக்கை. நீங்க பஜார் வீதிகள்லையும் இந்த முக்கியமான கோவில் திருவிழாக்களையும் பார்த்திருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த கொடையை பிடிச்சு பார்த்திருப்போம் இல்லையா, அது அப்படியே தலைகளா மல்லாத்தி அதுல வந்து இந்த ரப்பர் பேண்டு, இந்த பெண்கள் வந்து தலையில வைத்திருக்கக்கூடிய அந்த கொண்டை ஊசி, அப்புறம் அந்த கொண்டை இது கிளிப்பு எல்லாமே வந்து அதுல போட்டு வச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்க, எடுப்பவர் கையில் வண்ணம் தொலைக்காமலும் சிறகின் இயல்பை மறந்த நிலையிலும் இருந்தன பட்டாம்பூச்சிகள். அந்த மல்லாத்தி இருக்கக்கூடிய அந்த கொடையில பட்டாம்பூச்சி வடிவத்துல அந்த பிளாஸ்டிக் கிளிப் எல்லாம் இருக்கு. அது எப்படி இருக்கா, நம்ம இதுக்கு முன்னாடி பேசின அந்த கவிதையில வந்து வண்ணத்து பூச்சியினுடைய இறக தொட்ட உடனே அந்த இறகினுடைய வண்ணம் இருக்கிறது இல்லையா, நம்முடைய கை ரேகைகள்ல எப்படி பட்டுக்கொள்கிறதோ அதற்கு நேர்மாறாக இந்த பிளாஸ்டிக் வடிவிலான அந்த பட்டாம்பூச்சிகளுடைய இறகினுடைய வண்ணம் இருக்கு இல்லையா, அது வந்து கையில படமாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு.
ஒரு பட்டாம்பூச்சியினுடைய இயல்பு என்ன, அதன் சிறகனுடைய இயல்பு என்ன? சிறகசைத்துக் கொண்டே இருக்கும், சிறகடித்துக் கொண்டே இருக்கும் இல்லையா? அந்த சிறகினுடைய இயல்பை மறந்த வண்ணத்துல ஒரு பட்டாம்பூச்சி இருக்கு அப்படின்றத சொல்றார். அடுத்து பாருங்க, அடிவயிற்றில் மெழுகு பூசி கூவி விற்றும் விடுகிறான் அவ்வப்போது ஒன்றிரண்டை. அந்த பிளாஸ்டிக் வண்ணத்து பூச்சி கிளிப் இருக்கு இல்லையா, அந்த வண்ணத்து பூச்சியினுடைய தொப்புள்ள அந்த வயிற்று பகுதி இருக்கு இல்லையா, அந்த வயிற்று பகுதியில பிளாஸ்டிக் மெழுகு பூசி அந்த கம்பி, சுருள் கம்பி அப்படிங்கிற சுத்தி இருக்கு. அப்படி சுத்தி இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் வடிவிலான வண்ணத்து பூச்சியை வந்து அவ்வப்போது கூவி ஒன்ன ரெண்டையாச்சும் வித்துடுறான் அந்த பையன் அப்படின்னு சொல்றாரு. சின்ன வயதில் பிடிக்கு தப்பியதை இப்போது பிடித்ததாய் எல்லோருக்கும் கர்வம். யாரெல்லாம் அந்த வண்ணத்து பூச்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பேராசைப்பட்டாங்களோ, ஏக்கப்பட்டாங்களோ, அவங்க எல்லோரும் இன்னைக்கு இந்த பிளாஸ்டிக் வண்ணத்து பூச்சி கிளிப்பை வந்து கையில வச்சுக்கிட்டு நான் வண்ணத்து பூச்சியை பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்வத்துல சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. கடைசியா பாருங்க, இந்த சுவத்தில் இருக்கக்கூடிய பல்லிகளுக்கெல்லாம் உணவு என்ன? இந்த பூச்சிகள், இந்த பட்டாம்பூச்சி, தட்டானு இதானே. அதை இன்னும் எவ்வளவு நுணுக்கமாகவும் அதை அதனுள் ஆராய்ந்து எழுதியிருக்கிறார் அப்படின்றத பாருங்களேன். அலமாரியோ சுவரோ இனி ஆவலோடு வந்து ஏமாறப் போகின்றன வீட்டு பல்லிகள். இந்த பெண்கள் அந்த கிளிப்பை பயன்படுத்திட்டு வீட்டினுடைய அலமாரியிலேயோ அந்த டிவிக்கு மேலேயோ வைக்கும் போது அங்க வண்ணத்து பூச்சி இருக்கிறது அப்படின்னு நினைச்சு வந்து ஏமாந்துற போது நம்முடைய வீட்டு பள்ளிகள் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. பட்டாம்பூச்சி விற்பவன். தொடர்ந்து இந்த பட்டாம்பூச்சி விற்கக்கூடிய na.muthukumar ஐயா அவர்கள் என்ன சொல்ல வர்றாரு தன்னுடைய கவிதையின் மூலமாக அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசுவோம். இணைஞ்சிருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.